உத்திராட்ச மாலை, கருங்காலி மாலை, அந்த மாலை, இந்த மாலை, இந்த கல் வா. வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணி ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Bros Astrology YouTube, TikTok, Facebook, Instagram போன்ற சமூக வலைத்தளங்களை ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். இப்போ ஒரு வீடியோ ஒன்று ஸ்டிச் பண்ணுறேன், பாருங்க.
Hello, namaste, pranam to tout. Comment je vais get sa vidéo là? Il y a beaucoup.
எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குங்க. என்ன கேள்வி அப்படின்னா, ஆன்மீகம் சம்பந்தப்படக்கூடிய சின்னங்கள், உத்திராட்ச மாலை, கருங்காலி மாலை, அந்த மாலை, இந்த மாலை, இந்த கல், வாஸ்து, இதெல்லாம் உண்மையிலே ஒர்க்கபிளாக இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் பண்ணவர்கள் அப்படின்றவங்களுக்கு உண்மையிலே இதை ரெண்டு வாரியாக பிரிப்பேன். அண்ணன் இதெல்லாம் பண்ணி எனக்கு நடந்துருச்சுனே அப்படின்னீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் கெட்ட நேரத்தை கடந்திருப்பீங்க. இல்லைங்க நடக்கலை அப்படின்னாக்கா நடக்கவே நடக்காதுன்னு சில இடத்துல சொல்லிடுவேன். ஓகே, இயல்பாக இந்த கல் விற்கிறவங்க, முள் விற்கிறவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணும்போது கொமெண்டை வந்து ஆஃப் பண்ணிட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதை நோட்டீஸ் பண்ணியிருக்கிறீங்களா? இப்போ நானும் தாங்க ஜோதிடம் பற்றி போடுறேன், தப்பாக இருந்தால் தப்புன்னு அப்படியே கமெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே டேரெக்டாகவே போடுற டைப்பு தான். இதுலேயும் சரி, நீங்கள் எல்லா சோஷியல் மீடியாலேயும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா கொமெண்டை அழிக்கிற பழக்கமும், நான் முந்தானத்து கூட யூடியூப்பில் ஒருத்தர் கொடுத்துருந்தாரு, இது என்ன அவர் மாதிரியே இருக்குது, இது என்ன இவர் மாதிரியே இருக்குது அப்படின்னு. அந்த கொமெண்ட்லாம் அழிக்கிற பழக்கம் அறவே எங்களோட டீமுக்கு இல்லை. ஏன்னா ஒருவேளை தப்பாக ஏதாவது விஷயம் பண்ணீங்கன்னா நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா, ஓ இது தப்பாக இருக்கா, அடுத்த வாட்டி திருத்திக்கலாம், அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய டைப்னால கொமெண்ட் அழிக்கிறதோ கொமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணுறதோ அப்படின்ற மாதிரி அமைப்பு இல்லை. ஆனால் மோஸ்ட்லி இந்த ஆன்மீகத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு ஜோதிடம்ன்ற போர்வையில் போய் பித்தலாட்ட அமைப்புகளை செய்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு என்ன கல்லை வைக்கணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும், மாலை வைக்கணும். உண்மையிலே இதெல்லாம் ஒர்க்கபிளா? தயவு செய்து ஆன்மீக பொருட்கள், ஆன்மீக வஸ்துக்கள்ன்றதெல்லாம் சமய சின்னங்கள்ன்றதை தயவு செஞ்சு புரிச்சுங்க. சிவன் வழிபாடுல இருக்கிறவங்க துறவரமான நிலையில உத்ராட்ச அமைப்புகளை அணிஞ்சுக்குவாங்க. ஏன்? சிவபெருமான் உத்ராட்ச அமைப்புகள் இருப்பாரே தவிர சிவபெருமானுடைய சித்தாந்தங்கள் உத்ராட்சம் மாதிரியான இயற்கையிலிருந்து வரக்கூடிய அமைப்புகளை ஏற்கக்கூடிய தன்மையில ஒரு துறவி எதை யூஸ் பண்ணுவாரு? துறவி என்ன பெரிய மாலையில கல் வச்சு இந்த மாலை அந்த மாலை லக்ஸரி மாலை போட்டுக்குவாரா? போட மாட்டார்ல. அப்போ சிவபெருமான் துறவி. ஒரு துறவி என்ன கிடைக்கும்? காட்டுல கிடைக்கக்கூடிய விதை தானியங்களை யூஸ் பண்ணிக்கிற ஒருத்தர். இதெல்லாம் நான் பேசினா ரொம்ப பிரச்சனையாகும். ஆனா இதெல்லாம் ஏற்கனவே எனக்கு நாலேஜா இருக்கிற விஷயம். அதனால நீங்க கேட்டீங்கன்னா நான் நல்லா சொல்லுவேன் இதை பத்திலாம். அதே மாதிரி வைஷ்ணவ அமைப்பு, இந்த விஷ்ணு பகவானுடைய பிரேயர்ஸ் பண்றவங்கெல்லாம் வந்து பொருளாதாரத்தை நோக்கி போறவங்க. பொருளாதாரம் நோக்கி போறதுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும். அப்ப பொருளாதார ஜாதகம் என்ன பண்ணும்? பொருளை ஈர்க்கக்கூடிய அமைப்புகள்ல அவங்க கோல்டு, தங்கம், வைரம், வைடூரியம் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிட்டு போவாங்க. இது ஒரு கேட்டகரி அமைப்பு, ஓகேங்களா? இதை தாண்டி இப்போ நீங்கள் இந்த கல் போட்டால் நோய் குணமாயிருது, அந்த மாலை போட்டால் அது நல்லா போயிருது, இது போட்டால் கடவுளே கூட இருக்காரு, இதெல்லாம் உண்மையா? 100 விழுக்காடு அப்படிலாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. நீங்களா வாங்கி போட்டுக்கிறீங்க, அதனால என்ன வந்துடுது? ஆனால் இல்லைங்க, அதை நான் ஜபத்துக்கு பாய்க்கிறேன், பூஜைக்கு பயன்படுத்துகிற ஒரு பொருள் தானுங்க அது. இப்போ டெவலப் ஆகி டெவலப் ஆகி எங்கெங்கேயோ வந்து என்னென்னமோ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போட்டால் மாறிடும், அது போட்டால் மாறிடும், அது போட்டால் மாறிடும், அப்படி மாறிடும் அப்படின்னாக்கா எதுக்கு? நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் பதில் சொல்லுங்கள். எல்லாமே நீங்கள் போடுற உத்தராட்சரத்தில் மாறிடும், எல்லாமே நீங்கள் கொடுக்குற கல்லில் மாறிடும், எல்லாமே நீங்கள் கொடுக்குற தாயத்தில் மாறிடுதுன்னா ஏங்க ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிறீங்க? ஏன் போலீஸ் ஸ்டேஷன்? எதுக்கு கோர்ட்டு? எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தாயத்து, 2 கல், 3 உத்தராட்சத்தை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடலாம்ல. ஏன் அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒருத்தர் செத்து போயிடுவாருன்னா செத்து போயிடுவாருங்க. அதுக்கு அவங்க இந்த மாதிரி தாண்டிலாம் இருக்க முடியாது. சரி இல்லைங்க முடியும், காப்பாற்றி வைக்க முடியும்னா 80 வயசுன்றது ஒரு நார்மலாகவே மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்ட ஆயுள். நீங்கள் ஒரு 150 வயசு வரைக்கும் வாழ்ந்து ஒருத்தரை காட்டுங்களேன், கல் முள் மோதிரம் கீதிரம் அது இது போட்டு. அதை தானே நானும் அப்போலேருந்து கேட்குறேன், ஏன் இதெல்லாம் செயல்பட மாட்டுது? ஏன் இதெல்லாம் வந்து ரொம்ப முட்டாள்தனமான விஷயம்? நீங்கள் ஆன்மீகத்துக்கு பயன்படுத்துறீங்களா? தாராளமாக பயன்படுத்துங்க. ஜோதிடத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தம் இல்லை, ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை, ஜோதிடத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பூஜை வஸ்துக்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இலையில எழுதி அழிக்கிறேன், இலையில எழுதி எரிக்கிறேன். முந்தானே ஒருத்தர் என்கிட்ட சொல்லியிருந்தார், நான் இலையில எழுதி காலையில எரிச்சிருவேன். எரிச்சிட்டு போங்க, அந்த பிரியாணி இலை வைக்கிறவனுக்கு லாபம். இதெல்லாம் எந்த வகையில் உங்களுக்குலாம் ஏதாவது சென்ஸ் இருக்குதா இது பண்ணுற மாதிரியான அமைப்புகள்ல? தயவு செஞ்சு இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் செஞ்சு ஒரு ப்ராக்டிக்கலாக வெளியில் வரும்போது இதெல்லாம் செய்யாத ஒருத்தர் நல்லா தான் இருப்பார். என்னடான்னு பார்த்தா அவருடைய பிறந்த ஜாதகமே நல்லா இருக்குங்க. என்னங்க இன்னும் போயிட்டு இலையில எழுந்து எரிக்கிறேன், அதை எழுந்து கருக்கிறேன்னுட்டு. இதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப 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 லாஜிக்காக பார்த்தீங்கன்னா சரிங்க, இவ்வளவும் பண்ணி நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் கொடிய நோயில மீளவே முடியாதுன்னு இருக்கிறவரை மீட்டு காட்டுறதோ, 100 வயசு வாழக்கூடியவரை 150 200 வயசு வரைக்கும் வாழ்ந்து காட்டுறதோ, வாழ வச்சு காட்டுறதோ, இதெல்லாம் யாராவது ஒருத்தர் பண்ணிருங்க. நான் ஜோசியம் பார்க்குறதே விட்டுறேன். இதை கேட்டால் ஐயோ இந்த மாதிரி லாஜிக் இல்லாதெல்லாம் அவர் பேசுறாரு அப்படின்றீங்க. அப்போ லாஜிக் இருக்கிற விஷயம் என்ன? அது இலையில எழுதி எரிச்சா மாறிடும், ஒரு கல் போட்டால் மாறிடும். இப்போ ஸ்கூலுக்குலாம் நம்ம போக வேணாம், படிக்க வேணாம், எந்த விதமான செர்ஸும் வேணாம், நம்ம டைரெக்டாக அந்த கல் முள் இதெல்லாம் எழுதிக்கிட்டு நம்ம வந்து பெரிய இதாக இவங்களாவோ அவங்களாவோ பெரிய ஆஃபீஸரோட ஆயிடலாம். வேற இதெல்லாம் வந்து லாஜிக் உங்களுக்கு, சரிங்களா? எந்த அளவுக்கு இது விஷயமா இருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோ கண்ணில் பட்டுச்சுன்றதுனால இதை அப்படி பேசுகிறேன். இன்னும் நிறைய விஷயம் பேசலாம். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.